Siragadikka Aasaiyil இன்றைக்கான ப்ரொமோ என்னன்னு பார்க்கலாம். முத்துவை வந்து எப்பவுமே ஒரே மாதிரியே நடத்துகிறாங்க. எப்பயும் கண்டபடி திட்டிட்டு கேவலமாக ட்ரீட் பண்ணிவிட்டு அப்படியே நடந்துக்கிறாங்க. விஜயா முத்துக்கிட்ட ரொம்ப வெறுத்துட்டு அந்த மாதிரியே இருக்காங்க. அது அண்ணாமலையை பார்த்து ரொம்ப பொறு அந்த அந்த விஷயத்தை பார்த்து பார்த்து அந்த அண்ணாமலையால் பொறுக்க முடியல. ஏன்னா எல்லாம் எந்த தப்பும் பண்ணாமல் நல்ல பையனாக இருக்கிறவனை இப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணுறா, என்னால் இதுக்கு மேலே பொறுத்துட்டு இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறான். அது என்ன விஷயம்னா, சின்ன வயசில் வந்து மனோஜ் வந்து ஒரு பையனை தள்ளி விட்டுருப்பாங்க. அது வந்து முத்து தான் தள்ளி விட்டாங்கன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் சொல்லி முத்துவை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதனால தான் விஜயா வந்து முத்து மேலே வந்து ரொம்ப கோவமாக இருப்பாங்க. அந்த விஷயத்த வந்து விஜயா கிட்ட சொல்லிடுறாங்க. அது தெரிஞ்ச உடனே முத்து மேலே ஒரு மாதிரி பாசம் மழை வருது. பாசமழை அப்போ தான் பொழியுது. அப்போ வந்து மு முத்து நான் இதுக்கு இது முன்னாடி உன்னை தப்பாக நினச்சிக்கிது மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. மனோஜை பார்த்துட்டு, மனோஜ் நீ இப்போ வரைக்கும் நீ என்கிட்ட பொய் சொல்லி தான் எல்லா விஷயத்தையும் காரியத்தையும் சாதிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை வெறுக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அடுத்து வர்ற ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.